ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. illamthedikalvi CERTIFICATE எப்படி வரும், மாடல் ஒன்று காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து டவுன்லோட் பண்ணாமலே இருக்காங்க. சில பேர் வந்து CERTIFICATE download பண்ணுறதுக்கு இதுக்குள்ளே என்ன அவ்வளோ அவசரம், பொறுமையாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி டவுன்லோட் பண்ணணும். ஸோ அதனால் நீங்கள் பொறுமையாக கூட டவுன்லோட் பண்ணிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உங்கள் CERTIFICATE கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ அதுக்காகவாவது நீங்கள் வந்து இந்த டவுன்லோடை வந்து நீங்கள் பண்ணி பார்க்கணும். ஒரு டைம் தான் டவுன்லோட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நிறைய பேர் டவுன்லோட் பண்ணாமல் இருக்காங்க. அப்படிலாம் இல்லை, நிறைய டைம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ டவுன்லோட் பண்ணுங்கள். இந்த CERTIFICATE illamthedikalvi flagship programme of the government of Tamil Nadu இப்படி தான் வந்து வரும். CERTIFICATE of appreciation சொல்லிட்டு ப்ரெசன்டட் டு நம்மளுடைய நேம் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. அடுத்தது வந்து in recognition of your outstanding work and commitment as an illamthedikalvi volunteer from அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த டேட்டில் ஜாயின் பண்ணீங்களோ அந்த டேட்லேருந்து டு எல்லாருக்குமே வந்து 26/4/2024 இருக்கும் மோஸ்ட்லி. அதாவது அவங்களே வந்து ரிலீவ் பண்ணியிருந்தாங்கன்னா அப்பர் ப்ரைமரி அண்டு இதோட வந்து ITK முடிஞ்சிருச்சு இல்லைங்களா? ஸோ இன்னும் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் ஒர்க் பண்ணது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஏப்ரலோட முடிச்சாங்க இல்லையா? ஸோ அவங்க எல்லாருக்கும் இந்த டேட் தான் இருக்கும். வேறு யாராவது வந்து முன்னாடியே வாலண்டியராக வந்து சொல்லியிருந்தாங்க, ரிலீவ் ஆயிருந்தாங்கன்னா அந்த டேட் வந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தோம்னு சொல்லிட்டு அந்த ஸ்டூடெண்ட்டு, தென் நம்மளோட district, block, village or town, அப்புறம் ஹேபிடேஷன் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் வாலண்டியர் ஐடி கொடுத்துருப்பாங்க. அண்டு QR code வந்து இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைட் பாட்டமில் வந்து வாலண்டியர் ஐடிக்கு கீழே வந்து வரும். இதுதான் நிறைய பேருக்கு வர மாட்டுது. அதே போல் ஆஃபீஸர் ஆன் ஸ்பெஷல் டியூட்டி இல்லம் தேடி கல்வின்னு சொல்லிட்டு நம்ம சார் வந்து சைன் பண்ணியிருப்பார், இளம் பகவத் சார். ஸோ இந்த சைனும் நிறைய பேருக்கு வரல. ஸோ இது ரெண்டும் தான் வந்து நிறைய பேருக்கு ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ மற்ற ஏதாவது district, block, village, habitation, name அதெல்லாம் வந்து உங்களுக்கு கரெக்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கரெக்ஷன் போடணும். கோஆர்டினேட்டர் பார்த்துட்டு அதை வெரிஃபை பண்ணி திரும்பவும் வந்து கரெக்ஷன் பண்ணி டவுன்லோடுக்கு கொடுப்பாங்க. CERTIFICATE number எப்படி வரும்னா ITKV அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பொதுவாக வரும். அப்புறம் வாலண்டியர் ஐடியை போட்டு CERT அப்படின்னு சொல்லிட்டு CERTIFICATE வரும். அப்புறம் நம்ம எந்த டேட்டில் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அந்த டேட் வந்து வரும். ஸோ இப்படி தான் வந்து CERTIFICATE இருக்கும். ஸோ இதில் CERTIFICATE number தான் வந்து வாலண்டியர் ஐடியை வச்சு தான் CERTIFICATE number வந்து போட்டிருக்காங்க. இது வந்து சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக வாலண்டியர் ஐடிக்கு முன்னாடி ITKV volunteer ID அப்புறம் CERT அப்படின்னு வந்துடும். எல்லாருக்குமே அப்படி தான் வரும். நீங்கள் இது வரைக்கும் நோட் பண்ணிங்களா என்னன்னு தெரியல. இப்போ செக் பண்ணி பாருங்கள் உங்கள் CERTIFICATE நம்பரை. Thank you.